ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறதுனால பிரபஞ்சம் நீங்கள் உங்களோட ஆசை எப்பேற்பட்ட நடக்க முடியாத காரியத்தை கூட பிரபஞ்சம் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பேப்பர் ஒரு பேனா எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு நோட் புக், புதுசாக ஒரு நோட் புக்கை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு விஷயம் இது வரைக்கும் உங்களோட முன்னாடி சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது கிடச்சிருக்கும். இந்த கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது கிடச்சிருக்கும். நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அதை கல்யாணம் பண்ண நினச்சிருப்பீங்க, கல்யாணம் நடந்திருக்கும். உங்களுக்கு ஆண் குழந்தை வேணும்னு நினச்சிருப்பீங்க, அது நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சில ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு விஷயங்களை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் திருப்பி அஞ்சு விஷயம் என்ன அப்படின்னா, இனிமே உங்களுக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா, காரு, ஜுவல்ஸு, நகை, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஒரு ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ என்ன எது வேணுமோ அந் அது ஒரு ஃபைவ் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ரெண்டையும் சேர்த்து நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டைம், ஒரே டைமில், இப்போ காலையில் பத்து மணிக்கு பண்ணிங்கன்னா அந்த டைமில், அதே போல் ஈவினிங் ஒரு பண்ணிங்கன்னா பண்ணு, இல்லைன்னா அப்படின்னா தூங்குகிற டைம், தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதை தொடர்ந்து இருபத்தோரு நாளும் ரீட் பண்ணிகிட்டே இருங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் எழுதும்போது கொஞ்சம் சிம்பிளாக ஷார்ட் டேர்மில் நிறைவேற மாதிரி ஒரு கோல் நீங்கள் எழுதிக்கோங்க, உங்களோட விஷஸை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை பண்ண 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 நீங்கள் உங்களோட ஆசைகள், பெரிய ஆசைகளை நீங்கள் எழுதி பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கே தெரியும் பண்ண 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 நடக்கும். ஏன்னா நான் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நான் என்ன பண்ணுவேன்னா, அது சின்ன விஷயத்து கூட நான் எழுதி வைப்பேன். அது நிறைவேறினதுக்கப்புறமும் அதை டிக் பண்ணிக்குவேன். ஸோ நிறைவேற நிறைவேற நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வாங்க. எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக பிரபஞ்ச சக்தி அதை நிறைவேற்றி தரும். ஏன்னா நம்மளோட எண்ணம் பாசிட்டிவாக அதை திங்க் பண்ணி கேட்கும்போது நடந்துட்டு தான் நினச்சி கேட்கணும். எப்போவுமே நான் சொல்கிறேன், யூனிவர்ஸ்கிட்ட நீங்கள் கேட்கும்போது இது எனக்கு வேணும், இது இல்லை, இது எனக்கு தாங்கன்னு கேட்கக்கூடாது. அதை நடந்துட்டு தான் நினச்சி நன்றி சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு கடன் கடன் கழியணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. கடன்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு பண தேவை இருக்குது, இவ்வளவு பணம் எனக்கு கொடுத்ததற்காக நன்றி. இப்போ உனக்கு உங்களுக்கு ஒரு லட்சம் தேவை அப்படின்னா எனக்கு ஒரு லட்சம் பணம் கிடைத்ததற்காக நன்றி, பிரபஞ்சமே அப்படி சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், யூனிவர்ஸ்க்கு வந்து லாங்குவேஜ் தெரியாது. வைப்ரேஷன், எனர்ஜி, நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதை தான் நம்மக்கிட்ட கொண்டு வந்து யூனிவர்ஸ் சேர்க்கும். ஸோ உங்களோட எண்ணங்களை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் பாசிட்டிவாக நினைக்க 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 உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். நெகட்டிவ் வேர்ட்ஸ், நெகட்டிவ் எந்த அந்த எண்ணத்தையே நீங்கள் மைண்டில் மைண்டில் வச்சுக்காதீங்க. ஃபஸ்ட்டில் பிகினிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நடக்காததை நினச்சி கவலைப்படாமல் என்ன தேவையோ அது நடந்துருச்சுன்னு நினச்சி நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் வந்து உங்களோட ஆசையை நிறைவேற்றி தரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு வெற்றிகள் கொடுக்கும். வெற்றியை பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். ஓம் நற்.